அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது சோற்று கற்றாழை. இந்த சோற்று கற்றாழை எப்படி பூச்சி விரட்டியாக நம்ம மாடி தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு எந்தெந்த முறையிலெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றிய ஒரு தெளிவான வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா? இந்த சோற்று கற்றாழை பார்த்தீங்க அப்படின்னா திருஷ்டிக்காகவும் அழகுக்காகவும் நம்ம வளர்த்திருப்போம். திருஷ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி அஹ் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆணில கட்டியோ அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க. அது வாடவே வாடாது. அது எப்படி இருக்கும், காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை அதை அப்சர்வ் பண்ணிட்டு அந்த செடி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பூச்சி விரட்டியா பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகள்லாம் கொசுக்கள்லாம் வருது அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாரோட வீட்டு முன்னாடியும் இந்த சோற்றுக்கற்றாழை இருக்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த சோற்றுக்கற்றாழை மாடி தோட்டத்துல நிறைய பயன்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதை வளர்க்கறதுக்கு நமக்கு பெரிய பாட்ஸ் வேணும் அப்படிங்கிற எந்தவித அவசியம் கிடையாது. ஒரு சின்ன தொட்டி இருந்தா போதும், இல்ல ஒரு க்ரோ பேக் இருந்துச்சு அப்படின்னா போதுமானதுங்க. அந்த க்ரோ பேக்ல கண்டிப்பா மாடி தோட்டம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சில செடிகள்லாம் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லுவோம் அல்லவா, அந்த மாதிரி மாடி தோட்டம் வைக்கணும் அப்படி வைக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல உங்க மாடி தோட்டத்துல இருக்க வேண்டியது இந்த சோற்றுக்கற்றாழை. இது அழகுக்காகவும் சரி, திருஷ்டிக்காகவும் சரி, நம்ம மாடி தோட்டத்துல இருக்கிற செடிகளை வந்து என்ன பண்றதுக்காக பூச்சி விரட்டியாக பயன்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடியதுங்க. ரொம்ப எளிமையா வளரக்கூடியதும் கூட. இந்த சோற்று கற்றாழைய நம்ம என்ன பண்ணிக்க போறோம், நல்ல ஒரு பெரிய மடலா ஒண்ண செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த மடலை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதை எப்படி நம்ம இன்னைக்கு பூச்சி விரட்டியா பயன்படுத்தலாம், வேற என்னென்ன முறைகள் எல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இதற்கு நம்ம ஒரு நல்ல மடல், பெரிய மடலா நம்ம ஒன்ன கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மடலை கட் பண்ணி எடுத்துட்டு இதை பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்கலாங்க. சரி, இதை எந்தெந்த முறையிலெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாங்க. லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கும் பொழுது இது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு நாலு நாள் மூணு நாள் நீங்கள் ஊருக்கு போறீங்க, உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு வந்து தண்ணீர் ஊற்ற ஆள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சோத்து கத்தாழையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி ஒரு பெரிய வாளி எடுத்துக்கோங்க. பெயிண்ட் வாளி இருக்கலவா, அந்த பெயிண்ட் வாளி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு மடல்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கட் பண்ணி ஒரு ஒரு வாரம் நீங்க என்ன பண்ணிருங்க, ஊற வச்சிருங்க. இதெல்லாம் நீங்க ஊருக்கு போறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். போறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் நீங்க என்ன பண்ணிருங்க, நல்லா பொடி பொடியா கட் பண்ணி ஒரு வாளியில இத இத நீங்க கால் பங்கு போட்டீங்கன்னா அதற்கு அடுத்து ஒரு மடங்கு நீங்க என்ன பண்ணுங்க, தண்ணி கால் மடங்கு ஊத்திருங்க.
இப்போ ஒரு பக்கெட் எடுத்துக்கிறீங்க. ஒரு பக்கெட்ல ஒரு கப் அளவுக்கு சோற்று கற்றாழை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கப் அளவு தண்ணி ஊத்துங்க. அதை நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்திருங்க. தண்ணி ஊத்திட்டு டெய்லியும் டெய்லி ஒரு முறை என்ன பண்ணிருங்க, மூடி வச்சிருங்க. தண்ணி ஊத்திட்டு கண்டிப்பா மூடி இருக்கிற டப்பாவா எடுத்துக்கோங்க. மூடி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரு முறை ஒரு குச்சியை வச்சு கலக்கி மட்டும் விட்டுருங்க. ஷேக் பண்ணாதீங்க. ஓப்பன் பண்ணி மூடியை ஓப்பன் பண்ணிட்டு கலக்கி விட்டுருங்க. மூடி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒரு துணி எடுத்தாவது நல்லா கட்டி வச்சிருங்க. ஏன்னா வேற பூச்சியெல்லாம் போய் ஈ கொசுக்கள்லாம் போய் அதுல முட்டை வச்சிடக்கூடாது. அதற்காக தான் சொல்றேன். ஏன்னா இதை நம்ம பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்துறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம மண்ணுல நம்ம மாடித்தோட்டத்துல இருக்கிற அந்த செடிக்கு நம்ம ஒரு மூணு நாள் தண்ணி ஊத்தலைன்னா கூட நம்ம மண்ணோட தன்மை அதை எப்படி வச்சுக்கும் அப்படின்னா ஈரப்பதமா வச்சுக்கிறதுக்கு பயன்படுங்க. இந்த முறையை நாங்க பயன்படுத்தியிருக்கோம். அதனாலதான் நான் இதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க யாராவது ஊருக்கு போறீங்க, அப்ப உங்க மாடி தோட்டத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து தண்ணி ஊத்த ஆள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்க இதை பயன்படுத்தி பாருங்க. அதனுடைய ரிசல்ட்டையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு வாரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு வாரம் கண்டிப்பா ஊற வைக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. குறைஞ்சது ஒரு மூணு நாள் அல்லது ஒரு நாள் கூட ஊற வச்சுக்கோங்க. உங்களுடைய சௌரியத்தை பொறுத்தது தான். ஊற வச்சுட்டு நீங்க ஊ எவ்வளோ நாள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவு தண்ணியை நீங்க அதிகமா சேர்த்திக்கலாம். உங்களுக்கு செடிகள் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க கம்மியா ரெண்டு நாள் ஊற வச்சீங்கன்னா போதுமானது. நிறைய செடிகள் இருக்குன்னா ஒரு வாரம் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அது கூட நீங்க ஒரு மடங்கு தண்ணி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அஞ்சு ம ஒரு மடங்கு ஊற வச்ச தண்ணி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அஞ்சு மடங்கு என்ன பண்ணுங்க, ஆஹ் சாதாரண தண்ணி எடுத்து கலந்து உங்க செடிகள் எல்லா செடிகளுக்கும் ஊத்தி விட்டுட்டு போனீங்க அப்படின்னா குறைந்தது மூன்று நான்கு நாட்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்க செடிக்கு ஈரப்பதமா இருக்குங்க. தண்ணி ஊத்தலைனாலும் அது ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். இந்த டிப்ஸை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம இந்த சோற்று கற்றாழையை எதுக்கு நம்ம இங்க பயன்படுத்த போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செர்ரி பிளான்ட் இருக்கு. இந்த பிளான்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு அஸ்வினி பூச்சி அந்த நுனி பகுதியில வருங்க. அப்ப நுனி பகுதியில பாத்தீங்க அப்படின்னா புதுசா நுனி எங்கெங்க வருதோ அங்க மட்டும்தான் வரும். அதை நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துடலாம். அதற்கு மேல் உரமா நம்ம ஸ்ப்ரே பண்றது வந்து வேற உரங்க. நம்ம அடி உரமா இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் வராம இருக்கிறதுக்கு அடி உரமா நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா சோற்று கற்றாழையை எடுத்துக்கிறோம். இந்த சோத்து கற்றாழையை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு நம்ம மண்ணுக்கு உரமா கொடுக்க போறோம். அடி உரமா கொடுக்க போறோம். ஏன் அப்படின்னா இதுல ப இதுல வந்து தெரியலங்க, அந்த பூச்சி வந்து இப்ப தெரியவே இல்லை. ஏன்னா நான் கட் பண்ணி வேற எடுத்துட்டேன். அதை குட்டி குட்டியா இருக்கும். புதுசா நுனி எங்கெங்கெல்லாம் விட்டு வருதோ, புது கிளைகள் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல எல்லாம் கருப்பு கலர்ல குட்டி அஸ்வினி பூச்சி வரும். அந்த மாதிரி பூச்சி தாக்குதல் வராம இருக்கிறதுக்காக அடி உரமாக நம்ம எதை பயன்படுத்தலாம், இந்த சோற்று கற்றாழைய நம்ம பயன்படுத்தலாங்க. எப்பொழுதுமே எந்த விதமான உரம் கொடுக்கும் பொழுதும் மண் வந்து ட்ரையா இருக்கணும்னு சொல்லுவேன். இங்க மழை வந்துட்டே இருக்கனால இப்ப மண்ணு ட்ரையா இல்லை, ஆனா பூச்சி தாக்குதல் அதிகமாயிருச்சு. அதனால இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி வேரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாம ஓரங்கள்ல, அந்த பக்கெட்டோட ஓரங்களை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, மண்ணை லைட்டா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க அல்லவா உரம், இந்த சோத்து கத்தாழையை பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கீங்க அல்லவா, அதை போட்டு மண்ணு கொஞ்சம் எடுத்து அது மேல போட்டு கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பூச்சி தாக்குதல் குறைஞ்சிரும். அதற்கு அடுத்து வர்ற கிளைகள்ல பூச்சி தாக்குதல் வராது. பூச்சி தாக்குதல் வராது. இது உரமாகவும் பயன்படுங்க. நம்ம செடியில மண்ணுல வந்து தண்ணியோட அளவையும் அது என்ன பண்ணும், கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. நான் வந்து இந்த உரம் கொடுக்குற அன்னைக்கு தாங்க மழை வந்துச்சு. இந்த உரம் கொடுத்து அதற்கு அடுத்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மழையே இல்லை. அதனால வந்து இதை மழைக்காலத்துல இந்த உரத்தை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு யாருமே பயப்பட தேவையில்லை. நீங்க மழைக்காலங்களையும் தாராளமா கொடுக்கலாம். நான் ஏன்னா தண்ணியில ஊற வச்சு கொடுக்கல, மழை வந்துட்டு இருக்கு அப்படிங்கறனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கட் பண்ணி அதை மண்ணுல தான் போட்டேன். நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதை வந்து அடி உரமாக பயன்படுத்திக்கலாம். நான் மேல அந்த கிளைகள் எல்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேப்பம் வேப்ப வேப்ப எண்ணெய் இருக்குல்லவா, வேப்ப எண்ணெயும் சோப்பும் சேர்ந்து ஒரு கரைசல் பண்ணி அந்த கிளைகள்ல என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஸ்ப்ரே பண்ணது மூலமா அந்த பூச்சியோட அளவுகளை குறைக்க முடிஞ்சிச்சு. அடுத்த கிளைகளுக்கு வராமையும் தடுக்க முடிஞ்சிச்சுங்க. இந்த மாதிரி சோற்று கற்றாழைய நீங்க வேற எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத, டெரஸ் கார்டன்ல எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஊருக்கெல்லாம் போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு மூணு நாள், குறைந்தது நான்கு நாட்களுக்கு நீங்க உங்க செடிகளுக்கு தண்ணியே ஊத்த தேவையில்லைங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கிற வகையில இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.